Hi, I am Sankari, Sanmitha Fashions, Vengaivasal, Chennai. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சுடிதார் டாப் வந்து அளவை வச்சு எப்படி டைரக்டா மார்க் பண்றது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ஸோ நமக்கு தேவையான பொருள் என்னென்ன அப்படின்னா, நமக்கு ஒரு டாப்ஸ், நம்மளோட கமீஸ்ன்னு கூட இதை நம்ம சொல்லுவோம், டாப்ஸ், சுடிதார் டாப்ஸ்னு நம்ம சொல்லுவோம். ஸோ நமக்கு தேவையானது அதுதான் ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறமா ஒரு சாக் பீஸு, ஸ்கேலு, சிசரு, ஹிப்பு வரைகிறதுக்கு ஒரு கர்வ் ஸ்கேல், ஹிப் கர்வ் ஸ்கேல்னு சொல்லிட்டு கேட்டிங்க அப்படின்னா கிடைக்கும். அதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம எப்படி வந்து ஃபேப்ரிக்ல கட் பண்ணுறது, ஐ மீன் மார்க் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து என்னோட ஃபேப்ரிக்கை வந்து ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஒன்று வந்து பேக்குக்கு, இன்னொன்று வந்து ஃப்ரண்ட்டுக்கு. ஓவராலாக நமக்கு 4 பீஸ் இருக்கணும். 1, 2, 3, 4 இந்த மாதிரி நீங்கள் ஃபோல்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் போட்டுட்டு இந்த ஃபோல்டிங் சைடில் தான் வந்து நம்ம லென்த் எடுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம டாப்பையும் நம்ம 4ஆ மடிச்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி தெரியுதா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எந்த டாப் வேணுமோ அந்த மெஷர்மெண்ட்டை நீங்கள் 4ஆ மடிச்சு எடுத்துக்கிறீங்க. ஸோ இந்த சைடில் வந்து நம்ம கர்வ் வரதை ஆப்போசிட் டைரக்ஷன்ல இருக்கணும். இந்த ஃபோல்டிங் வந்து நம்மளை பார்த்துருக்கணும். ஸோ இதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் வந்து இப்படி வச்சுக்கிறீங்க. உங்கள் ட்ரெஸ் மேலே அப்படியே லே பண்ணிக்கிறீங்க, போட்டுக்கிறீங்க. போட்டுட்டு கீழே வரைக்கும் இந்த மாதிரி போட்டுட்டு தைக்கிறதுக்கு தேவையான ஒரு 1 இன்ச் இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்றதுக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னா ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. இதே மாதிரி நம்ம தைக்கிறதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் நம்ம விட்டுறோம். அதை வந்து ஃபர்ஸ்ட் நீங்க வந்து லைன் போட்டு ஒரு லைன், ஸ்ட்ரைட் லைன் வந்து நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டா மார்க் பண்ணிக்கிறீங்க. மார்க் பண்ணிட்டீங்கன்னா இந்த அளவு வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கு கீழே ஃபோல்ட் பண்ணி தைக்கிறதுக்கான அளவு. அதுக்கு மேல உங்களோட டாப்ஸை வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிட்டு எந்த சுருக்கமும் இல்லாம நல்லா நீட்டா அப்படி எடுத்து விட்டுக்கோங்க. எடுத்து விட்டுட்டு ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளோட ஷோல்டர் லைனை வந்து நம்ம மார்க் பண்ணிக்கணும். நம்மளோட ஷோல்டர் லைன் எங்க வருது அப்படின்னா இந்த இடத்துல வருது. இதை நம்ம மார்க் பண்ணி இதையும் அதே மாதிரி ஸ்ட்ரைட் பண்ணிக்கிறீங்க. ஸ்ட்ரைட் பண்ணியாச்சா? இப்போ கரெக்டான அளவு எடுத்திருக்கோமா? அப்ப தைக்கிறதுக்கான அளவு எங்க விடணும்? மேல விடணும். கீழே தைக்கிறதுக்கு கீழ் பக்கமா விடணும், மேல தைக்கிறதுக்கு மேல் பக்கமா விடணும். இதை மறந்துடக்கூடாது நீங்க, சரியா? ஸோ இதுதான் நம்மளுக்கு ஷோல்டர் அட்டாச் பண்ற ஏரியா. இதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களோட நெக்கோட வித்து மார்க் பண்ணணும் இல்லையா? ஸோ இந்த கேப்பை ஃபர்ஸ்ட் நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க.
அதுக்கப்புறம் உங்களோட ஷோல்டரோட அளவு, இங்க ஆம்கோல் முடியுது இல்லையா, ஆம்கோலும் அதாவது நம்மளோட ஷோல்டரும் ஸ்லீவும் ஜாயின் பண்ற இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்தையும் நீங்க வந்து மார்க் பண்ணிக்கிறீங்க. இதுதான் நம்மளோட ஷோல்டர் அளவு. இதை தைக்கிறதுக்கு இந்த பக்கமா ஒரு ஹாஃப் இன்ச்சு, நெக்கை க்ளோஸ் பண்றதுக்கு இந்த பக்கமா ஒரு உள் பக்கமா ஒரு ஹாஃப் இன்ச்சு. ஸோ ஆக்சுவல்ஸ் எடுக்கிறீங்க, தைக்கிறதுக்கான அளவா மேல மேல விட்டுக்கிறீங்க நீங்க. ஓகேங்களா? சைட்ல இப்போ இதோட தைக்கிறதுக்கு சீம் அலவன்சஸ் வந்து நம்ம இந்த பக்கம் விட்டுருக்கோமா, நெக்கோட சீம் அலவன்சஸ் வந்து நம்ம உள் பக்கமா விட்டுருக்கோம். ஸோ இதுதான் நம்மளுக்கு ஷோல்டர் மார்க்கிங்கோட அளவு. இப்போ அப்படியே நம்ம என்ன பண்ணிடணும், நம்மளோட ஆம்கோலுக்கு வந்துடணும். ஆம்கோல் எங்க முடியுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ கரெக்டா இந்த ரெண்டு ஆம்கோலையும் நீட்டா அப்படி எடுத்து வச்சுட்டு ஆம்கோல் லைனை வந்து ஃபர்ஸ்ட் ட்ரா பண்ணிடுறீங்க. ட்ரா பண்ணிட்டு அதுல இந்த இடத்தையும் நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. மார்க் பண்ணிட்டு இங்க இருந்து ஒரு கால் இன்ச் வந்து உங்களுக்கு தைக்கிறதுக்கான அளவை நீங்க விட்டுடுறீங்க. ஓகேவா? இப்ப இதை வந்து அப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டு வரீங்க. இந்த கர்வ் லைனோட சேர்த்து அப்படியே ட்ரேஸ் பண்ணிட்டு உங்களுக்கு இந்த ஓப்பன் வரும் இல்லையா ஹிப் சைட்ல, அந்த ஹிப்பு வரைக்குமே நீங்க மார்க் பண்ணிக்கிறீங்க. மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டுக்கிறீங்க. ஓகே, அப்படியே கீழே வந்துடுறீங்க. அப்படியே ட்ரேசிங் தான் இது. ட்ரேஸ் பண்றதுனால ரொம்ப ஈஸியா இருக்கும். ஸோ இது வரைக்கும் பண்ணிட்டு நம்ம வந்து நம்மளோட மெட்டீரியலை வந்து ஃபுல்லாவே வெளியில எடுத்துக்க போறோம். இதுக்கப்புறமா நம்மளுக்கு இந்த மெட்டீரியல் தேவையில்லை. இதுல இருந்து எப்படி வரைகிறதுங்கிறத மட்டும் நம்ம பார்ப்போம். இப்போ நம்ம அந்த கர்வ் ஸ்கேல் இருக்கு இல்லையா, இதை யூஸ் பண்ணி நம்ம வந்து கர்வ் லைன் வந்து கொடுத்துட போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இங்க இருந்து ஒரு இது வரைக்கும் ஒரு கர்வு, அண்ட் then இதை அப்படியே வளைச்சிட்டு இப்படி ஒரு கர்வ் கொடுத்தாச்சா. இப்போ நம்ம இங்க சீம் அலவன்சஸ் ஆட் பண்ணணுமா, அதுவும் அதே மாதிரி தான். இங்க இருந்து நம்மளோட இஷ்டம் தான், எவ்வளவு வேணாலும் கொடுத்துக்கலாம், 1.5 2 வரைக்கும் கொடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு தேவையான சீம் அலவன்சஸ் வந்து நீங்க கொடுத்துக்கிறீங்க. ஸோ இப்போ கொடுத்தாச்சா. ஸோ இது வந்து தைக்கிறதுக்கான இடம், இது வந்து கட் பண்றதுக்கான இடம், சீம் அலவன்சஸ்ன்னு சொல்லுவோம். இப்போ இந்த ஸ்கேலோட அளவுக்கு நீங்க மடிச்சு தைக்கிறதுக்கு அப்படியே கிராஸா கொடுத்துட்றீங்க. அப்படியே இந்த லைனை ஃபாலோ பண்ணி அது மேல வந்து இன்னொரு ஸ்கேலை வச்சுட்டு ஸ்ட்ரைட்டா நீங்க மார்க் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது வந்து நம்ம ஸ்லிட்டு தைக்கிறதுக்கான அளவு, இந்த அளவு. ஓகே, இங்க வந்து ஹிப்பு வந்து வரும் இல்லையா, அந்த இது இதோட முடிஞ்சிருது. இங்க வந்து நீங்க ஒரு we notch போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் மேல போயிடுறோம். நம்ம ஆம்கோல் லைன் வந்து நம்ம டிரா பண்ண போறோம். ஆம்கோலுக்கு என்ன பண்ண போறோம், இந்த சீம் அலவன்சஸ் அப்படியே ஸ்ட்ரைட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த சீம் அலவன்சஸையும் அப்படியே ஸ்ட்ரைட் பண்றோம். அப்புறம் இங்க இருந்து அஸ் யூஷுவல் நம்ம ஒரு 1.5 இன்ச் மார்க் பண்ணிட்டு நம்ம கர்வ் லைன் நம்மளோட ஆம்கோல் லைன் வந்து டிரா பண்ணிக்க போறோம்.
இது ஃப்ரீ ஹேண்டா வந்தா ஃப்ரீ ஹேண்டா டிரா பண்ணுங்க. அப்படி வரல அப்படின்னா நீங்க ஆம்கோல் ஸ்கேல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட நெக் லைன் வந்து எவ்வளோ இறக்கம் வேணுமோ நீங்க வச்சுக்கோங்க. 4 இன்ச் 5 இன்ச் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுக்கு நீங்க மெஷர்மெண்ட் டேப் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணி இப்போ எனக்கு இந்த ஸ்கேல்லேயே நான் மார்க் பண்ணிக்கிறேன். 5 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணி என்னோட ஃப்ரண்ட் நெக் வந்து 5 இன்ச் வச்சுக்க போறேன். அதை வந்து நான் அப்படியே ஸ்கொயர் பண்ணிக்க போறேன். இப்போ நான் பானைக்கு தான் வைக்க போறேன். அதனால அப்படியே இந்த எல் ஷேப்லேயே கட் பண்ணி எடுத்துக்க போறேன். இப்போ நான் எப்படி கட் பண்ணணும் அப்படின்னா இங்க இருந்து கட் பண்ணி அப்படியே ஸ்ட்ரைட்டா இப்படி வந்துட்டு இந்த சீம் அலவன்சஸ் இருக்கு இல்லையா, இதுல இருந்து இப்படி வந்து அப்படியே சீம் அலவன்சஸ்லயே நான் கட் பண்ணிட்டு வரணும். இது வந்துட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டா அப்படி வந்து இதோட ஃபுல்லா கட் பண்ணி நம்ம எடுத்துடுறோம். இது வந்து நம்மளோட சீம் அலவன்சஸ் இல்லையா, அதனால அதோட கட் பண்ணி நீங்க எடுத்துடுறீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க கட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மிஸ்டேக்ஸும் இல்லாம சுருக்கம் இல்லாம நீட்டா வந்து உங்களோட டாப் வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். Thank you. இந்த மெத்தட் பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்க இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.